அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசினருக்கு தற்சமயம் நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan தங்களுடைய ராசியில் பிப்ரவரி ஐந்தாம் தேதியில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஏழரை சனியில் ஜென்ம சனி, படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் தங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாகிய புதனும் அஷ்டமஸ்தானாதிபதியான புதன், இரண்டு இடங்களுக்கும் சொந்தமானவர் புதன். அவர் இரண்டில் சஞ்சாரம் செய்வதால் ஓரளவு ஒரு ரிலீஃப், ஒரு சிறிய ஒரு விடுதலை கிடைக்கும். தற்சமயம் ஓரளவு உடல் ஆரோக்கியம் ஏற்படும். எதிர்பாலினத்தானால் லாபம் கிடைக்கக்கூடும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரும். பணவரத்து கூடும். வீண் அலைச்சல், திடீர் கோபம் உண்டாகலாம். சுகஸ்தானத்தில் இருக்கும் கிரக சேர்க்கை காரிய வெற்றி தரும். மதிப்பு அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரலாம். போட்டிகள் குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை நல்லபடியாக முடியும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியிருக்கும். வாக்கு வன்மையால் நன்மை ஏற்படும். குடும்பாதிபதி குரு சஞ்சாரத்தினால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவி இடையே இடைவெளி குறையும். மறைமுக எதிர்ப்புகள் தங்களுக்கு நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் ஓரளவு லாபம் காணலாம். பழைய கடன்களை படிப்படியாக படிப்படியாக அடைப்பீர்கள். நல்ல உறவினர்கள் வழியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். தாய் மாமன் வகையில் ஓரளவு தங்களுக்கு உதவிகள் உண்டு. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல் உண்டாகலாம். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சக கலைஞர்கள் மூலம் நன்மை ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன்மதிப்பை பெறுவீர்கள். நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து பாராட்டுகள் கிடைக்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் ஓரளவு நன்மை ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில், பண உதவியோ எதுவோ இருந்தாலும் சரி, தக்க சமயத்தில் தங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து அதிகரிக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்கள் மனதில் நீங்கா இடம் பெறுவீர்கள். பாடங்களில் ஓரளவு கவனம் செலுத்துங்கள். அதிகாலை எழுந்து படியுங்கள். தங்களுடைய ஞாபக சக்தி தங்களுக்கு கூடும். சிலருக்கு தாய் மாமன் உறவில் நல்ல ஒரு அன்பு உண்டாகும். எப்படியோ ஏழரை சனியில் ஜென்ம சனியின் தாக்கத்தை இந்த புதனின் சஞ்சாரம் குறைக்கிறது.
ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். கை நிறைய சம்பளம் கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்ய விரும்புபவர்களுக்கு தாராளமாக வேலை செய்யலாம். பெரிய பெரிய கம்பெனிகளில் இருந்து தங்களுக்கு அழைப்புகள் வரலாம். நன்மைகள் தங்களுக்கு அதிகரிக்கும். புது ஒப்பந்தங்கள் போடலாம். தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் புது புது ஒப்பந்தங்கள் வரும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் தங்களுக்கு புதன் பாதிப்படைந்திருந்தால் மட்டுமே பெருமாள் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.